ஹாய் எஸ், நான் உங்க virat kohli thambi. ஆல்ரெடி விராட் கோலி ரோஹித் சர்மா டெஸ்ட்ல ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒன் டேலயும் கூடி சீக்கிரம் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. எல்லாம் பார்க்க தான் போறீங்க. கங்குலி என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப்புக்குள்ள விராட் கோலி ரோஹித் சர்மாக்கு இன்னும் வயசு அதிகமாயிடும், அவங்க அதுக்குள்ள குறைஞ்ச ஓடிஐ தான் விளையாடுவாங்க, ரிட்டையர்மெண்ட் ஆறுது நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு கங்குலி. கங்குலி மேல எனக்கு சரியான கடுப்பா இருக்கு. விராட் கோலி மேல அப்படி உங்களுக்கு என்ன காண்டுன்னு எனக்கு புரியல. விராட் கோலிக்கு மட்டும்தான் கிரிக்கெட்ல அதிக ஃபேன் சப்போர்ட் இருக்குங்கிற கடுப்பா, இல்ல விராட் கோலி விட்டா சச்சின் ரெக்கார்டா பீட் பண்ணிடுவாரு அப்படிங்கிற ஒரு பயமா? என்னதான் பயம் உங்களுக்கு விராட் கோலி பத்தி, என்னதான் கடுப்பு உங்களுக்கு விராட் கோலி மேல இவ்வளவு கண்ணா இருக்கானுங்க. விராட் கோலி ரோஹித் சர்மா இல்லாம ஐம்பது ஓவர் வேர்ல்டு கப் நினைச்சு கூட பாத்துறாதீங்க. கங்குலி சொல்றனால உடனே வந்துருவாங்க, டேய் உனக்கு கங்குலி யாருன்னு தெரியுமாடா, தாதாடா அவர் இந்தியாக்காக என்னென்ன சம்பவம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. என்ன வேணா சம்பவம் பண்ணிட்டு போ, கவலையே கிடையாது எனக்கு. கங்குலி பீக் டைம்ல இருக்கிறப்போ வேணும்னே ஃபோர்ஸ் பண்ணி கங்குலியை ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண வச்சிருந்தா அதோட பெயின் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருக்கணும் கங்குலிக்கு. உங்களுக்கு கிரிக்கெட்ல பெரிய ஆள் ஆகணும், பெரிய ஒரு இடத்துக்கு வரணும், கிரிக்கெட்ல விராட் கோலி மாதிரி ஆகணும், சச்சின் மாதிரி ஆகணும், தோனி மாதிரி ஆகணும் நீங்க நினைச்ச ஒரு கிரிக்கெட் கெரியர் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா இந்தியால இருந்து ஃபர்ஸ்ட் வேற கண்ட்ரிக்கு போயிருங்க. முத இந்தியாக்குள்ள இருந்து இந்தியா டீம்ல நீங்க சத்தியமா விளையாடவே முடியாது. ஏன்னா மிகப்பெரிய யுகத்தின் தலைவர்கள் விராட் கோலி ரோஹித் சர்மாவே என்னென்ன ஃபோர்ஸ் பண்ணி ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. நம்மளாம் ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியில இருந்து தான் வருவான், நம்மளால சும்மா விடுவானுங்களா? ஒரு சின்ன வாய்ப்பு கூட நமக்கு கொடுக்க மாட்டானுங்க. மிஞ்சி மிஞ்சி போனா டிஎன்பிஎல் வரைக்கும் நம்ம போகலாம். இந்தியா டீம்ல எல்லாம் நம்ம போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஐபிஎல் கூடயே நீங்க போக முடியாது. ஐபிஎல்லே மிகப்பெரிய ஒரு பிசினஸ் ஆயிடுச்சு இப்பெல்லாம். அவ்வளவு பாலிடிக்ஸ் பண்றாங்க உள்ள. ஒரு சின்ன கற்பனை இது. இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்ல ஒருவேளை இந்தியா இங்கிலாந்து கூட லாஸ் ஆயிடுச்சுன்னு வைங்க, லாஸ் ஆகக்கூடாது, ஒருவேளை ஆயிடுச்சு அப்படின்னா பிசிசிஐ ஃபுல்லா மறுபடியும் விராட் கோலி டெஸ்ட் டீமுக்கு வரணும்னு சொல்றாங்க. ஃபேன்ஸ் எல்லாருமே விராட் கோலி மறுபடியும் கம்பேக் கொடுக்கணும், டெஸ்ட் டீமுக்கு வாங்க, கேப்டனா வாங்கன்னு சொல்றாங்க எல்லாருமே. பிசிசிஐ நேரா விராட் கோலி வீட்டுக்கே போயிடுறாங்க லண்டனுக்கு. அங்க போயிட்டு விராட் கோலி நீங்க மறுபடியும் டெஸ்ட் டீமுக்கு வரணும் இந்தியால அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணி எல்லாருமே கேக்குறாங்க. தலைவன் அப்படியே சொல்லி பார்த்துட்டு நான் ஒரு வாரத்துல முடிவு சொல்றேன் அப்படின்னு சொல்லி தலைவன் சொல்லிடுறாரு. உலகம் ஃபுல்லா சோசியல் மீடியா எல்லா பக்கமும் பிளாஷ் நியூஸ், விராட் கோலி ஒரு வாரத்துல என்ன சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு அவ்வளவு எக்ஸைட்மெண்ட், அவ்வளவு ஹைப் ஆகுது. விராட் ஃபேன்ஸ் அத்தனை பேரும் தீ மாதிரி இருக்கானுங்க. வேலை, ஸ்கூல், காலேஜ் எல்லாம் லீவ் போட்டு சோசியல் மீடியாலே படுத்து கிடக்குற நாங்கெல்லாம் தலைவன் என்ன சொல்ல போறான் ஒரு வாரம் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா அந்த ஒரு வாரம் முடியிருக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னால தலைவன் ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்றப்ப எந்த போட்டோ போட்டு அனௌன்ஸ் பண்ணாரோ அதே போட்டோ போட்டு நான் வரேன் டெஸ்ட் டீமுக்கு, நான் வரேன்டா, முடிஞ்சா தொடுங்கடா இங்கிலாந்து ஆஸ்திரேலியா யாரா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாலு வருஷத்துக்கு விராட் கோலி தான் கேப்டன் சொல்லி சைன் போட்டு கொடுத்துட்றாங்க. இதாண்ட சம்பவம். திரையரங்கம் சிதறட்டும், அவன் பேர் முழங்க கலக்கட்டும், பசங்கெல்லாம் கதறட்டும், விசில் பறக்கட்டும். இதாண்டா சம்பவம், யுகத்தின் சம்பவம். எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அதெல்லாம் நடக்கணும்னு ஆசைதாங்க எனக்கும். சோசியல் மீடியா ஃபுல்லா நான்லாம் அவ்வளவுதாங்க. நான்லாம் இந்த ஊருக்குள்ளேயே இருக்க மாட்டேன். நான்லாம் எங்கேயாவது ஓடிடுவேன், டூர் போயிடுவேன் எங்கேயாவது இருக்கிற புசியில. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் சார் விராட் கோலி தம்பியா இருந்திருந்தாருன்னு எப்படி பேசியிருப்பாரு அப்படிங்கிற ஒரு சின்ன கற்பனை. ஆக செல்லாக்களை, தோழர்களை, விராட் கோலியின் கழக உடற்பிறப்புகளை, தடார்க்குகளா ஆக
நேத்து பேட் பிடிக்க ஆரம்பிச்சவெல்லாம் நான் தான் விராட் கோலி சொல்லிட்டு தெரியறான். ஆக உங்களுக்கெல்லாம் வெக்கமாக இல்லையா? கேவலமாக இல்லையா? கூடி குறுக வைக்கலையா? ஆக விராட் கோலி ஒரு யுகத்தின் தலைவன். எம்ஆர்எஃப் பேட் பிடிச்சவெல்லாம் விராட் கோலி ஆயிட முடியாது. எம்ஆர்எஃப் பேட்டை பிடிச்சி பல செஞ்சுரி அடிக்கிறவன் தான் விராட் கோலி ஆக முடியும். ஆக இரண்டாயிரத்தி பதினாறுகளில் என் தலைவர் விராட் கோலியினுடைய பிரைம் டைம் அது. அந்த பிரைம் டைம்ல ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, நியூசிலாந்துன்னு ஒட்டுமொத்த டீமையும் ஓட விட்டவனா என் தலைவர் டெஸ்ட்ல. அப்ப பண்ண சம்பவம் காலம் ஃபுல்லா நிலைச்சு நிக்கிற மாதிரி ஒரு சம்பவம் அது. எத்தனை பேர் டெஸ்ட் கேப்டன் ஆனாலும் விராட் கோலி மாதிரி ஒரு டெஸ்ட் கேப்டன் இந்தியாவுக்கு வரமாட்டாங்க. ஆக இனி ராதா விராட் கோலி அப்படின்னு சொல்றதெல்லாம் தவிர்த்திடணும். அது யாருக்காவது புதுசா கேப்டன் ஆனார இந்தியா டீமுக்கு ஸ்விம்மிங் பூலா யாரு, சாரி சுப்மன் கில்லா, அந்த தம்பிக்கு நான் ஒண்ணு சொல்றேன், தம்பி இன்னும் நீங்க நிறைய கத்துக்கணும். இப்பதான் கிரிக்கெட்டுக்குள்ளே வந்திருக்கீங்க, இப்பதான் கேப்டனா இருக்கீங்க, நல்ல விஷயம். இன்னும் நீங்க நிறைய கத்துக்கணும். அதுக்குள்ள விராட் கோலி ஆயிட முடியாது. கழகப்பணி செய்ய வேண்டும், கட்சிக்காக உழைக்க வேண்டும். ஆக இன்னும் அறுபத்தாறு செஞ்சுரி நீங்க அடிச்சாதான் விராட் கோலி இடத்தையே நீங்க தொட முடியும். அதுக்குள்ள விராட் கோலி நீங்க சொல்லாதீங்க தம்பி. ஆக திமுகவிற்கு எப்படி ஒரே கருணாநிதியோ அதே மாதிரி கிரிக்கெட்டிற்கு ஒரே விராட் கோலி மட்டும்தான். வீடு இல்ல எவனோ விராட் கோலி தான் வரணும். ஆக சோ.